வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி காலை ஒரு டிசி த்ரீ விமானம் காஷ்மீரின் ஸ்ரீநகர் விமான நிலையத்தை நோக்கி பறந்து கொண்டிருந்தது. ஆயுதம் தரித்த சில படை வீரர்கள் ஸ்ரீநகரின் விமான ஓடுபாதையில் அந்த விமானத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த விமான நிலையத்தில் இருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த காஷ்மீர் எல்லையில் பதற்றம் உச்சத்தை தொட்டுக் கொண்டிருந்தது. காஷ்மீரை அப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருந்த மகாராஜா ஹரித் சிங் ஜம்முவை விட்டு வெளியேறி தலைமறைவாகியிருந்தார். ஸ்ரீநகரை நோக்கி பறந்து கொண்டிருந்த டிசி த்ரீ விமானத்தை இரண்டாம் உலக யுத்தத்தின் போது சாதனைகள் பல புரிந்த பிஜு பட்நாயக் செலுத்திக் கொண்டிருந்தார். அந்த விமானத்தில் முதலாவது சீக்கிய ரெஜிமெண்டைச் சேர்ந்த பன்னிரண்டு சிப்பாய்கள் ஆயுதங்கள் சகிதமாக பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சிறிய படையணிக்கு லெப்டினன்ட் கர்னல் டிவான் ரஞ்சித் ராய் தலைமை தாங்கிச் சென்று கொண்டிருந்தார். காஷ்மீரை பாதுகாப்பதற்காக வென்று அங்கு விரைந்து கொண்டிருந்த இந்திய படைக்கு அப்போதைய இந்தியாவின் பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு ஒரு முக்கியமான கட்டளையை பிறப்பித்திருந்தார். நீங்கள் ஸ்ரீநகர் விமான நிலையத்தை சென்றடைகின்ற போது அந்த விமான நிலையம் எதிரியின் கட்டுப்பாட்டிற்குள் சென்று விட்டிருந்தால் நடவடிக்கையை கைவிட்டுவிட்டு இந்தியா திரும்புங்கள். இதுதான் நேருவின் கட்டளையாக இருந்தது. காலை ஒன்பது முப்பது மணிக்கு இந்திய படையின் அந்த விமானம் ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. பதினேழு பேர் கொண்ட இந்தியாவின் அந்த சிறிய படையணி காஷ்மீரில் முதன் முதலாக கால்தடம் பதித்தது. அந்த பதினேழு வீரர்கள் தளத்தை உறுதிப்படுத்தியதைத் தொடர்ந்து சாரி சாரியாக பறந்து வந்த இந்திய விமானங்கள் இந்திய படைகளை அங்கு தரையிறக்கின. காஷ்மீரில் தரையிறங்கிய இந்திய படை வீரர்கள் காஷ்மீரை ஆக்கிரமிக்கவென்று பாகிஸ்தானில் இருந்து அங்கு வருகை தந்து கொண்டிருந்த பழங்குடியினரிடம் இருந்து காஷ்மீரை பாதுகாக்கும் பணியினை மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். இந்திய வரலாற்றில், தென்கிழக்காசிய வரலாற்றில், ஏன் உலக வரலாற்றில் கூட எதிர்காலத்தில் பாரிய பல யுத்தங்களுக்கு காரணமாக அந்த தரையிறக்கம் அமையப் போகின்றது என்பது அப்பொழுது அங்கு தரையிறங்கிய அந்த இந்திய வீரர்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. சர்வதேச அரசியல் காய் நகர்த்தல்களில் இன்றைக்குமே தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனைக்கான வித்தை தமது தரையிறக்கம் ஏற்படுத்தப் போகின்றது என்கின்ற உண்மையை அந்த இந்திய ஜவான்கள் அப்பொழுது அறிந்திருக்கவில்லை.
அடுத்து வருகின்ற ஐம்பது ஆண்டுகளில் இந்தியாவின் நான்கு பெரும் யுத்தங்களுக்கு தமது தரையிறக்கம் காரணமாக அமையப் போகின்றது என்பதையும் பாவம் அந்த இந்திய படை வீரர்கள் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். உலக வரலாற்றில் தீர்க்கப்படவே முடியாத பிரச்சனை என்று கருதப்படுகின்ற காஷ்மீர் பிரச்சனை பற்றியும், காஷ்மீர் பிரச்சனை காரணமாக இந்தியாவும் பாகிஸ்தானும் சீனாவும் மோதிக்கொண்ட யுத்தங்கள் பற்றியும் தான் தொடர்ந்து வருகின்ற உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜம்மு காஷ்மீர் இந்தியாவின் வடக்கு எல்லையில் உள்ள மிகவும் அழகான பிரதேசம். அங்கு முஸ்லிம்களே பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்தாலும் ஜம்மு மற்றும் காஷ்மீர் என்கின்ற அந்த பிரதேசத்தை அந்த நேரத்தில் ஆட்சி செய்து வந்த மன்னரோ ஒரு இந்து. மகாராஜா ஹரிசிங் என்கின்ற இந்து மன்னரே அந்த பிரதேசத்தை அப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் திகதி நள்ளிரவு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த போது பாகிஸ்தானிய தலைவர் முகமது ஜின்னா முன்வைத்த வேண்டுகோளின்படி பாகிஸ்தான் இந்துஸ்தான் என்று இரண்டு தேசங்களாக பிரிக்கப்பட்டது. பிரித்தானியாவின் ஆளுகையின் கீழ் அதுவரை இருந்து வந்த பிரிட்டிஷ் இந்தியா. முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்த பிரதேசங்கள் பாகிஸ்தான் என்றும், இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்த தேசங்கள் இந்தியா என்றும் பிரிக்கப்பட்டன. அதேவேளை அந்த பிராந்தியத்தில் பிரித்தானியாவின் ஆளுகையின் கீழ் இருந்த ஐநூற்றி அறுபத்தி இரண்டு மன்னராட்சி தேசங்களுக்கு ஒரு சலுகை வழங்கப்பட்டது. அதாவது அவர்கள் பாகிஸ்தானுடன் இணைய விரும்பினால் பாகிஸ்தானுடன் இணையலாம், இந்தியாவுடன் இணைய விரும்பினால் இந்தியாவுடன் இணைந்து கொள்ளலாம். அந்த பிராந்தியத்தில் இருந்த பல மன்னர்கள் இந்தியாவுடன் அல்லது பாகிஸ்தானுடன் இணைந்து கொள்ளும் முடிவுகளை எடுத்து வர காஷ்மீரை ஆட்சி செய்து கொண்டிருந்த மகாராஜா ஹர்த் சிங்கோ இரண்டு தேசங்களுடனும் இணையாமல் தனியாக தனி நாடாக இருப்பது என்கின்ற முடிவினை எடுத்தார். இந்தியாவும் பாகிஸ்தானும் சுதந்திரம் பெற்ற போது தனி நாடாகவே இருந்தது ஜம்மு காஷ்மீர். ஆனால் ஜம்மு காஷ்மீர் என்கின்ற அந்த தேசம் தொடர்ந்து தனி நாடாக இருக்கப் போவதில்லை, இருக்கவும் விடமாட்டோம் என்கின்ற முடிவை தனித்தனியே எடுத்திருந்தார்கள் இந்திய மற்றும் பாகிஸ்தானிய தலைவர்கள். உலகத்தின் வரலாறுகளை எப்பொழுதுமே ஒரு சிறிய சம்பவம்தான் திருப்பி போடும் என்று கூறுவார்கள். ஒரு தனி மனிதனின் ஈகோ ஒரு மாபெரும் வரலாற்றையே மாற்றி எழுதுவதற்கு காரணமாக அமைந்த சந்தர்ப்பங்கள் பற்றியும் வரலாற்று பதிவுகளில் காணக்கூடியதாக இருக்கின்றது. காஷ்மீர் விடயத்திலும் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இருக்கின்றது. முதலில் அந்த சம்பவம் பற்றி பார்த்து விடுவோம்.
இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் எந்தெந்த பிராந்தியங்களில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்தார்களோ அந்தந்த பிராந்தியங்கள் பாகிஸ்தானுடன் இணைந்தன என்று சற்று முன்னர் பார்த்திருந்தோம் அல்லவா? அந்த நேரத்தில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருந்த ஜம்மு காஷ்மீர் இயல்பாகவே பாகிஸ்தானுடன் தான் இணைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி இணையாததற்கு அந்த நேரத்தில் இடம்பெற்ற ஒரு சிறு சம்பவம்தான் காரணம் என்று கூறப்படுகின்றது. ஜம்மு காஷ்மீரை கையகப்படுத்துவதற்காக இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடியாக களத்தில் குதிப்பதற்கு அல்லது முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் தேசத்திற்கு இந்தியா உரிமை கொண்டாடுவதற்கு அல்லது பாகிஸ்தானின் கைகளுக்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டிய காஷ்மீர் பாகிஸ்தானை விட்டு நழுவிச் சென்றதற்கு முக்கியமான அந்த சம்பவத்தை தான் உதாரணமாக கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சுதந்திரம் கிடைப்பதற்கு சற்று முன்னதாக காஷ்மீரின் முக்கிய தலைவரும் காஷ்மீரில் பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்த முஸ்லிம் மக்களின் பெரும் மதிப்பை பெற்றவருமான ஷேக் அப்துல்லா என்பவர் பாகிஸ்தானுக்கு ரகசிய விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். பாகிஸ்தானின் சிற்பி என்று அழைக்கப்படுகின்ற முகமது அலி ஜின்னாவை சந்தித்து காஷ்மீரின் எதிர்காலம் குறித்து பேசுவதற்காகவே ஷேக் அப்துல்லா பாகிஸ்தான் சென்றிருந்தார். காஷ்மீரை ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்து மன்னருக்கு அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் பெரும்பான்மை முஸ்லிம்களை கொண்டு அழுத்தத்தை வழங்கி அப்பொழுது தனி இஸ்லாமிய தேசமாக உருவாகிக் கொண்டிருந்த பாகிஸ்தானுடன் காஷ்மீரை இணைப்பது பற்றி பேசுவதற்காகவே அவர் ஜின்னாவை சந்திக்கச் சென்றிருந்தார். ஆனால் ஜின்னாவோ ஷேக் அப்துல்லாவை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை. நான் ஷேக் அப்துல்லாவை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் காஷ்மீர் என்பது எனது சட்டைப்பைக்குள் இருக்கின்றது என்று இருமாப்புடன் பேசி ஷேக் அப்துல்லாவை திருப்பி அனுப்பிவிட்டிருந்தார் ஜின்னா. ஜின்னாவை சந்திக்காமல் ஏமாற்றத்துடனும் அவமானத்துடனும் காஷ்மீர் திரும்பினார் ஷேக் அப்துல்லா. அன்றைய தினம் மாத்திரம் ஷேக் அப்துல்லாவை ஜின்னா சந்தித்திருந்தால் காஷ்மீரின் தலையெழுத்து அன்று முற்றாகவே மாற்றி எழுதப்பட்டிருக்கும் என்று கூறுகின்றார்கள் சில பாகிஸ்தான் ஆய்வாளர்கள். அந்த சந்திப்பு மாத்திரம் நடந்திருந்தால் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாக சூழ்ந்து கொண்டிருக்கின்ற யுத்த முகங்கள் ஒருவேளை நிரந்தரமாக கூட அங்கிருந்து அகன்று விட்டிருக்கலாம். பிரிக்கப்பட்ட பாகிஸ்தானின் வாய்க்குள் இருந்த காஷ்மீரின் புவியியல் அமைவிடம், காஷ்மீரில் பெரும்பான்மையாக இருந்த முஸ்லிம்களின் தொகை, இவைகள் அனைத்துமே பாகிஸ்தானை தவிர்த்துவிட்டு காஷ்மீரால் இனி எதுவுமே செய்துவிட முடியாது என்கின்ற எண்ணத்தை ஜின்னாவுக்கு ஏற்படுத்தி இருந்தது.
இந்த சம்பவம் நடைபெற்ற இரண்டு மாதங்களின் பின்னர் இந்தியாவுடன் இணைந்து கொள்வது என்கின்ற முடிவை நோக்கி மகாராஜா ஹரித் சிங் இட்டுச் செல்லப்பட்ட போது ஜின்னாவினால் அவமானப்படுத்தப்பட்ட ஷேக் அப்துல்லா மகாராஜாவுடன் அவருடைய நிலைப்பாட்டிற்கு துணையாக நின்றதுடன் பாகிஸ்தானில் இருந்து காஷ்மீர் அந்நியப்பட்டு நிற்பதற்கு இறுதி வரை காரணமாகவே இருந்தார். இந்தியா பாகிஸ்தான் எல்லைகள் பிரிக்கப்பட்ட போது இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் மிகப்பெரிய கலவரங்கள் இந்தியாவிலும் உருவாகின, பாகிஸ்தானிலும் உருவாகின. அந்த கலவரத்தில் இரண்டு தரப்புகளிலும் ஐந்து லட்சம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். பாலியல் வல்லுறவுகள் இரண்டு தரப்புகளினாலும் மாறி மாறி புரியப்பட்டன. பதினைந்து மில்லியன் மக்கள் இங்கும் அங்குமாக இடம்பெயர்ந்தார்கள். பிரிக்கப்பட்ட பாகிஸ்தானில் வசித்து வந்த இந்துக்கள் இந்தியாவை நோக்கியும், இந்தியாவில் வசித்து வந்த முஸ்லிம்களின் ஒரு தொகுதியினர் பாகிஸ்தானை நோக்கியும் இடம்பெயர்ந்தார்கள் அல்லது விரட்டி அடிக்கப்பட்டார்கள். பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் இரண்டு தரப்புகளாலும் சூறையாடப்பட்டன. அதுவரை கண்டிராத ஒரு இருண்ட யுகத்திற்குள் இந்தியாவும் பாகிஸ்தானும் சென்று கொண்டிருந்தன. கலவரம், அதனால் ஏற்பட்ட இடப்பெயர்வுகளுக்குள் முழு தேசமுமே மூச்சு திணறிக் கொண்டிருக்க, பாகிஸ்தானின் பழங்குடியினரை கொண்ட ஆயுதம் தாங்கிய அணியொன்று ரகசியமாக காஷ்மீருக்குள் நுழைய ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி பிரித்தானிய ராணுவம் ஒரு ரகசிய தகவலை காஷ்மீரின் படைகளுக்கு அனுப்பி வைத்தது. பாகிஸ்தானின் ராவல்பிண்டி மாகாணத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான பழங்குடி ஆயுததாரிகள் சாரி சாரியாக காஷ்மீருக்குள் நுழைந்து கொண்டிருப்பதாக ஒரு எச்சரிக்கை செய்தியை அனுப்பி வைத்திருந்தது. இந்த விடயம் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி பாகிஸ்தானின் எல்லைக்குட்பட்ட மேற்கு பஞ்சாப் முதலமைச்சருக்கு தந்தியொன்றை அனுப்பியிருந்தது காஷ்மீரின் ஆட்சி. அப்படி யாரும் தங்களுடைய பிரதேசத்தை கடந்து செல்லவில்லை என்று பதில் தந்தி அனுப்பியிருந்தது ராவல்பிண்டி காவல்துறை. இரண்டு தரப்புகளுக்கும் இடையே மாறி மாறி தந்தி பரிமாற்றங்கள் நடைபெற்ற போதும் தமது பகுதிகளில் இருந்து எந்தவித ஊடுருவலும் காஷ்மீர் மீது இடம்பெறவில்லை என்று அடியோடு மறுத்திருந்தது பாகிஸ்தான். அதேவேளை பழங்குடியினருடன் தனது இராணுவ வீரர்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக காஷ்மீருக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருந்தது பாகிஸ்தான். இது ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, காஷ்மீருக்கான உணவு மற்றும் எரிபொருள் விநியோகத்தை முற்றாகவே துண்டித்தது பாகிஸ்தான். ஒரு வகையிலான பொருளாதார முற்றுகையை காஷ்மீரின் மீது திணித்துவிட்டு பாகிஸ்தானில் இருந்து அங்கு சென்ற பழங்குடியினரையும் பழங்குடியினர் போலவே மாறுவேடமிட்டு சென்று கொண்டிருந்த பாகிஸ்தானின் வீரர்களையும் காஷ்மீரில் திரட்டப்பட்ட முஸ்லிம்களின் படைகளையும் கொண்டு காஷ்மீரில் வாழ்ந்து வந்த இந்துக்கள் மீது தாக்குதலை ஆரம்பித்தது பாகிஸ்தான்.
காஷ்மீரில் காலகாலமாக வாழ்ந்து வந்த பல பண்டிட்கள் கொல்லப்பட்டார்கள். மகாராஜா ஹரிசிங்கின் வீரர்களும் துரத்தி துரத்தி வேட்டையாடப்பட்டார்கள். கடுமையான நெருக்கடிகளை வழங்கி காஷ்மீரை படிப்படியாக பாகிஸ்தானை நோக்கி தள்ளிவிடும் நோக்கம் அந்த தாக்குதல்களின் பின்னணியில் இருந்தது. அந்த காலகட்டத்தில் இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் இடம்பெற்ற இந்து முஸ்லிம் கலவரத்தின் ஒரு அங்கமே அது என்கின்ற தோற்றப்பாட்டை காஷ்மீரில் ஏற்படுத்திவிட்டு அந்த பின்னணியில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்த காஷ்மீரை கையகப்படுத்தும் திட்டத்தை பாகிஸ்தான் மிக கச்சிதமாக அரங்கேற்றிக் கொண்டிருந்தது. மகாராஜாவின் படைகள் எதிர்த்து போராடின. ஆனால் மகாராஜாவின் படைகளில் இருந்த சில முஸ்லிம் படைப்பிரிவுகள் பாகிஸ்தான் பழங்குடியினருடன் இணைந்து கொள்ள காஷ்மீரின் பல பிராந்தியங்களை கைப்பற்றிக் கொண்டது பாகிஸ்தான் தரப்பு. இப்படியான நிலையில்தான் இந்தியாவின் உதவியை நாடியிருந்தார் காஷ்மீர் மகாராஜா ஹரிசிங். மகாராஜாவின் அழைப்பின் பெயரில் ஸ்ரீநகரில் தரையிறங்கிய முதலாவது சீக்கிய ரெஜிமெண்ட் பாகிஸ்தானின் முஸ்லீம் படையணிகளுக்கு எதிராக தாக்குதலை ஆரம்பித்தது. உலக வரலாற்றில் இஸ்ரேல் பிரச்சினைக்கு அடுத்தபடியாக தீர்க்கப்படவே முடியாத பிரச்சனை என்று கூறப்படுகின்ற காஷ்மீர் பிரச்சனை பற்றியும், அந்த காஷ்மீர் பிரச்சனை காரணமாக இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதிக்கொண்ட யுத்தங்கள் பற்றியும் தான் அடுத்து வருகின்ற உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் கொஞ்சம் ஆழமாக நாம் பார்க்க இருக்கின்றோம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.